வீரத்தேவன்.
வீரத்தேவன் என்ன தெரியாம நிக்கிறேன்,
ஏன்னா
ஏன் இவருக்கு வீரத்தேவன் பேர் வச்சாங்க?
என்னன்னு தெரியல.
அட அந்த படத்தை அப்புறம் தான் ஓட்டக்கூடாதா? ஐயா இங்கே நான் சொல்கிறேன் கேளுங்க.
யோ இங்கேயா யோ, ரொம்ப நேரம் விரைச்ச நிக்க முடியல.
ஐயோ
ஒரு மனசாட்சி வேண்டாம்.
ஐயா
ஏ
என்னன்னு கேட்டுட்டு பேச
நான் சொல்கிறத கேளுங்கய்யா,
இல்ல, இவரு விரைச்சு நிக்கிறதுக்கும் எனக்கு சம்மந்தம் இருக்கா?
கும்பிடுறேன். அங்கேயா அங்கேயா
நான் சொல்கிற கொஞ்சம் கேளுங்கய்யா. அக்கா ரெண்டு பேரும் நாடகம் தெரியாத ஆளை கூட்டியான்ட்டோமே,
கேக்குறேன் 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 கேக்குறேன்.
இங்கே ப்ளீஸ் கொஞ்சம்.
கொஞ்சம் இந்த இந்த இருங்க.
இல்ல அவசியம் கேட்கிறேன், அவசியம் கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்லுங்க.
நாடகம் இல்லை, கதை தெரியாத
ம்
இங்க பாருங்க, இவருக்கு எனக்கு பிரச்சனையா இருக்குது,
ஆளுகளை கூட்டிட்டு வந்திருக்கு.
இல்லை நான் தான் பேசுகிறேன், நான் நான் பேசுகிறேன் ஐயா.
உங்க பேச்ச தான் கேட்கிறேன்.
இவர் பேர் வீரத்தேவங்கய்யா.
ஆமா, ஏன் வீரத்தேவன்?
இவருக்கு ஏன் வீரத்தேவன் பேர் வச்சு தெரியுமா? அந்த கதையை அடங்கு அக்கா மக்கா.
யோ தோள்பட்டை வலிக்குது.
என்னைய வளர்த்த நாய் மூஞ்சிய நக்கனே நக்கிக்கிட்டு கிடக்குற.
ஏய்
நான் எவ்வளவு நேரமே
அட நான் சொல்கிறேன்,
நான் நக்கிறேன், என்ன பண்றேன்?
நான் சொல்
உனக்கு
வாங்க வாங்க
நீ கெடுக்க இந்த இந்த
அம்மாடி.
இருக்க.
அழகு பொம்மாயி
நாடகத்தை கெடுக்கிறத நீ தான் உன்னை கொன்று
ஏய்
இந்தாருமா. நீ நீ பேசாமல் இருக்கியா, உனக்கு மண்டையை பொழந்து விடுவேன்.
தெரியுதுல, தெரியுதா இல்லையா? எனக்கு
குச்சி
ஐயோ வேடவரே,
உனக்கு
யோ
ஐயோ என்னால் முடியலையா
குச்சியை பிடிச்சி பிடிச்சி கை வலிக்குது. நான் சொல்றேன்
யோ அங்கிட்டு கொண்டு போய் போடியா.
ஐயா. வி
அதான் இப்ப உங்க பேச்ச கேக்குறேங்க கேக்குறேங்க.
நல்லா கேட்டு கிழிச்சிய போங்க.
கொஞ்சம்.
இல்ல, அவருக்கு நக்கி நக்கி நாக்கு வரைக்கும் இருக்கு,
ஆமாம்
ஏய் இங்கிட்டு வா.
நீங்க கோவப்படுறீங்க, நீங்க கோவப்படுறீங்க.
வேடவரே, ஆமாம் நான் சொல்ற இப்போ வாச்சும் கேளுங்கய்யா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பிரச்சனை ஆகுது, பிரச்சனை ஆகுது.
ஆட வீரத்தேவா, வீரத்தேவா, ஐயோ ஐயா
சொல்லி வைக்கிறேன் இல்லையா? பிரச்சனை ஆகுது.
ஏரியா
வீரத்தேவா, அட
யாரு என்ன
இரியா கொஞ்சம் இரியா கொஞ்சம் போயா.
அடி வீரத்தேவா அடி வாங்கிட்டு வராம
என்ன வாயா, என்ன பிரச்சனை?
நீ வாயா, நீ வாயா,
என்ன என்ன செய்வ?
இப்படி போய் தான் அடி வாங்கிட்டு வர்றது.
துடிக்குது,
என்ன எங்க?
இங்க வாயா. அங்க போய்
வார்த்தை தடிக்குது.
இப்ப கேக்குறேன், இப்ப கேக்குறேன் நான். என்னங்க என்னங்க இப்ப சொல்லுங்க.
வீரத்தேவா அட கொஞ்சம் பொறுமையா இருங்க, இங்கே இருங்க. இவர் பேர் தான் வீரத்தேவன்.
ஆமா ஆமா, ஏன் என்னத்துக்கு என்னத்துக்குன்னு தெரியலையே.
வீரத்தேவன் ஏன் பேர் வச்சாங்கன்னா அஞ்சு அஞ்சு பேரில் அம்பு நான் சொன்ன மாதிரி தான். அட போங்க, அட எனக்கு தான் எங்க பல்ல கட்டிக்கிட்டு வருது.
வாயை பிடிச்சி இழுக்குது. நான் சொல்றேன் கேளுங்க. ரொம்ப நேரம் விரைச்சே நிக்க முடியல.
ஏங்க இருமா, ஏமா என்ன புரியல உனக்கு இல்லையா?
எனக்கு கைய கால யாரு கைய காலை
அவர் கோவிச்சுக்கிறாருல,
எங்க அப்பா கோவப்படுற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன்.
இழுத்துக்கிட்டுறாக்கா.
வாங்க.
அதானே கேட்டேன்.
நீ என்ன நடக்கணும், பிள்ளையோட தான் வரணும் ரெண்டு பேரும்.
ஆ சரி சரி போ.
ஆ சொல்லுங்க.
இப்போ அப்படியே நிற்கணும் சரியா?
ஏய் ஏய் ஆமா, ஏங்க
அவர் பேர் வீரத்தேவன். ஏன் வீரத்தேவன் பேர் வச்சாங்க? அஞ்சு பேர்ல ஐம்பது பேர்ல ஐநூறு பேர் வந்தாலும் எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடிய ஒரே வல்லமை படைத்தவர் வீரத்தேவன் மட்டும்தான்.
தெரியும் தெரியும். ஆமா,
அப்பேற்பட்ட மலையை குலுங்கி அழுகுதுங்க, குலுங்கி அழுகுது.
என்ன
ஐயோ அழுகலாமா?
அம்மா அழுகிறாரு?
அட மூதேவி அழுகிற என்னையும் சமாதானப்படுத்தியா அந்த ஆளு போய்
ஆனா அழுக
ஏங்க
சமாதானப்படுத்தியா?
சொன்னா நீங்க நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டு இருந்தா இந்த இருங்க.
ஏய் இருங்க இருங்க பாரு. என்ன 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 என்ன
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நாய் கடிச்சு பிடிச்சி.
என்னங்க அது?
என்னங்க இதாங்க, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாய் கடிச்சது, இப்போ தான் வேலை செய்யுது.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க. அதுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்க போற நேரத்துல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். அப்பதான் வந்து ஒப்பாரி வைக்கிறதா?
ஐயோ கதை தெரியாத ஆளுகளா இருக்கீங்களே ரெண்டு பேரும். வீரத்தேவா பேசாம அவர் கூட அனுப்பிவிடுங்க வீரத்தேவா, நம்மளால மேய்க்க முடியாது.
ஒப்பாரி வைக்கிறதா? இங்க பாருங்க, என்னோட அனுப்பிவிட தாங்க சொல்றேன்.
ஆமாங்க
கடைசி
நான் என்ன வேண்டான்னு சொல்லுவேன்.
பாத்தியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு.
ஏய் அழகேசா,
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதுல அரளி விதை நாலு விதை வச்சிருந்தேன், அதை எடு.
ஐயோ நீ தாண்டா அழகு. நீ அழகுக்கு அழகா இருக்க.
எடுக்கட்டுமா
ஆஹா, அப்படியெல்லாம் போயிடக்கூடாது.
ஆ
இந்த இந்த பிள்ளை
எடுக்கட்டுமா எடுக்கட்டுமா
இங்க பாரு,
இரு இரு.
எடுக்கட்டுமா?
இந்த இருங்க, இந்த இருங்க வீரத்தேவா.
இந்த அழகுக்கு ஏத்த அழகி
ஏய் அந்த நாலு அரளி விதையும் எடு சொல்றேன்.
ஆஹா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன?
மாப்பிள. இப்போ ஒண்ணு வீட்டுக்காரி இரு
இந்த இந்த பிள்ளை இல்லைன்னா என்ன, இன்னொரு பிள்ளைய கட்டி கொடுக்குறோம், கட்டிக்கலாம். நீங்கள் அந்த முடிவுக்கு போகாதீங்க.
எந்த முடிவுக்கு?
நீங்கள் சாப்பிட போறீங்களே அரளி விதை,
என்ன மயிருக்கு நான் நிற்கிறேன்?
வேமா கொடுங்க, உடம்புக்கு நல்லது.
இவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு விதையை அரைச்சு போன் விட்டால கலந்து கொடுக்குறேன்.
மச்சான். ஏங்க ஒரு நீங்க ஒரு பஞ்சாயத்தாரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு இந்த ஆள் வந்து அரைவதையை கொடுக்குறேன்னு சொன்ன
அப்பா என்னை கொல்றேன்னு சொல்றாரு, நீங்களும் பாத்துக்கிட்டு செவனேன்னு இருக்கீங்களே.
உன்னை கொல்லு வண்டி,
உடனே நானே கொண்டு விடுவேன்.
ஏன் என்ன விவரம் சொல்லுங்க.
உன்னை கொல்லுவேன்.
ஏங்க ஏங்க அவர் கொண்டாட்டிய போய் நீங்க போடி வாங்கிக்கிறீங்க?
என் பொண்ணு
உன்னை கும்பிடு, நான் சொல்ற
அதுக்கு கொண்டிக்கால கேட்கணும் அம்பாரு.
அதான் பிரச்சனை முடிச்சு வைக்கிறதா இல்லையா
வார்த்தையாவது கேள்வி தொலை.
இந்த ஒரு வார்த்தை மட்டும் கேளுங்க. இதை மட்டும் ஆ, சொல்லுங்க வீரத்தேவா.
கேக்குறேன்.
இங்க வாயா, நான் சொல்றேன் கேளு ப்ளீஸ்.
போங்க, க அப்பையிலேருந்து குலைச்சிக்கிட்டே இருக்காப்புல.
நீ என் மச்சனை
மச்சனே தவறு மாத்தவே இல்லை
நான் யாருங்க?
மயிறு பேசாம நில்லடி. நான் உனக்கு பொண்ணு தரேன்னு சொன்னேன்.
சொன்னீங்களே,
இந்த கட்டையை வேணாம், கல் எடுத்து மண்டையில் போட்டுருங்க.
அந்த அந்த கட்டை உருட்டு கட்டை எடுக்கிறேன்.
நீங்க சொன்னீங்க, இப்ப மாறி பேசுறீங்க.
பொண்ணு தரேன்னு சொன்னேன், மாறல. பொண்ணு தான்
உங்களுக்காண்டி தான் நான் இருக்கேன்.
நானும் தான்
இப்போ பாரு, விளக்கு மாத்தி பிய்ய போ, பேசாம நிற்க மாட்டேன்.
நீ இருப்ப, அந்த ஆள் இருப்பாரான்னு முதல்ல பாரு.
யாரு அதெல்லாம் பாத்துக்கிறேன் கல்யாணத்துல.
இந்த பார், பொண்ணு தரேன்னு சொன்னே தவிர என் பொண்டாட்டிய தரேன் நான் சொன்னேன்.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்,
ஐயா ஐயா
அண்ணன் வாய வைப்பான் என்று
அவன் வாயை வைக்கத்தாட்டா ட்ரை பண்றியா?
ஐயா ரெண்டு பேரும் படுத்துருச்சுங்க.
கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து கலைந்திடும் கனவு
கற்பனை தேரினில் பறந்து சென்றான் கலைந்திடும் கனவுகள்
அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றாள்.
அண்ணன்.
என்ன செய்வேன் என்ன செய்வேன்?
அடி பாவி, போற போக்கில் என் உயிரை எடுத்துட்டு என் மானத்தையும் பறிச்சுட்டு போறியே.
என் தங்கச்சி, என் தங்கச்சியா?
எர்ரி.
அம்மா அம்மா
ஏய்,
சிங்காரம் கெட்டு சிறை கெட்ட பார்வைக்கு சம்சார்.
அம்மா
அவன் தங்கச்சினாலும் கட்டி பிடிக்கிறியா, அந்த ஆளு பொண்டாட்டினாலும் கட்டி பிடிக்கிறியா?
மச்சான்
நீ மூக்கு செஞ்ச மூக்குல தலைமுடி மச்சான் போச்சான்.
மச்சான்
இங்க நல்ல மரியாதை இல்லை.
ஹலோ இந்தாங்க, மூக்கை செஞ்சு எதில் தட சொல்லியோ? மூக்குலையா?
அண்ணே அண்ணே
அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கு, மூக்கில் தானே தடவிட்டு.
மாப்பிள
உன் வெண்ணெய் எடுக்க போறேன்டிப்பா. என்னடி உன் பாசம் போட்டுக்கிட்டு அடிக்குது?
மாப்பிள இங்க பாருங்க, என் தங்கச்சி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க.
அது
பாருங்க, எம்ஜிஆர் மாதிரி இருக்காரு.
ஆ என் தங்கச்சி.
அடி குருட்டு குக்கரு.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா தேனம்மா தேனம்மா நீயும் மீனம்மா, சுகமான புது ராகம் உருவாகும் வேளை நாணமோ, சுகமான புது ராகம் இனி வேண்டாமோ. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தை எள்ளி வீசு இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கதைகள் போடவே, தாகம் பட்ட காலை நெஞ்சம் காமக்கடை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. சுகமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புது ராகம் இது கேட்கத்தான். மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆஹா தேனம்மா தேனம்மா நெய்யும்.
போயா சட்டை கட்டுறாரு போயா.
ஏ அடுத்த ஆள் டவுசர் கட்டுறாப்ல நீ வா
ஏ நீ போயா.
அவர் என்ன வர வர காசி படத்தில் விற்கிற மாதிரி வந்துட்டாப்ல.
இங்க வாடி வா.
வரவா? அவரு குளிக்கிறாருங்க, இங்க பாருங்கங்க.
கார் சாவி சொல்ற இன்னி போய் பிரயோஜனம் இல்ல, பூரா என்கிட்ட இருக்கு.
ஐயோ கழனி தண்ணிக்குள்ள கையை விட்ட மாதிரி என்னங்க பண்ணிருக்காரு அவரு?
அது அந்த இந்த இந்த வாடகைக்கு பதினஞ்சு நாள் குளிக்க மாட்டாப்ல, அந்த மோந்து வந்துட்டே இருப்பாப்ல.
ஏங்க அவர் நிக்கிறாருங்க.
அது வா நிக்கிட்டு நின்று பிரயோஜனம் இல்லை, வெட்டி வண்டியா போச்சு. இந்த வண்டி சாவி செல்லு மோதிரம் எல்லாம் என் கையில. பேக்கரி வாங்குறது உறுதி.
அண்ணே
அது வெறும் இரும்பு கம்பி வச்சிருக்கேன். அந்த அங்க போற லூசு வாங்கிட்டு அவ்வளவு ப்ராப்பர்ட்டி நமக்கு இருக்கு. இனிமேல் ப்ராப்பர்ட்டி தான், காப்பர்ட்டிக்கு வேலையே கிடையாது.
எனக்கு
உன்னை பெத்த நேரத்துக்கு நான் எங்கேயாவது தொலைஞ்சிருக்கலாம். எப்ப பாரு நானு எனக்கு சே உன்னால உங்க வாத்தியார்ட்ட நான் வாங்கப்பட்டது அமைச்சேன்.
ஏங்க அது இரும்பு கம்பி.
என்னடி
ஆமா, எதுக்கு இருந்தாலும் எனக்கு எனக்கு
என்ன என்ன மோதிரமா பத்திரமா வச்சு நான் சொல்றேன் கேளு.
இங்க வாரு இப்பவே இடுப்புல.
என்ன?
இந்த பையன் வந்திருக்காப்ல,
என்ன கை ரொம்ப உண்டியல் மாதிரி ஆடுது.
பழைய ஹெச்எம்டி வாட்ச்
ஏம்மா இங்க சும்மா இருக்கும்போதே நம்ம ஆளுங்க எப்படி இப்படி இருக்குங்க, எல்லா விரலையும் மாட்டி
மான் பிடிக்க வந்தா அப்படியா?
ஏன்னா மான் பிடிக்கியா
மான் இல்லைன்னு எவ்வளவு சொல்லிட்டேன்.
நான் வேணா சொல்லிட்டேன்.
இரு தெரியுதா?
ம் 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 ஐயா சாமி, நான் உன் கூடயே வரையா.
கையமுத்து கையமுத்து தர்றேன் தர்றேன், சீக்கிரம் பதில் சொல்லிட்டு வா.
அந்த காரு அந்த செல்லு.
நானே
இருக்கு வேற ரெண்டு இருக்கு வேற. கையமுத்து எதே அந்த அரளி விதையறா
நானே நானே நானே
மாட்டிங்களா?
முதல்ல உனக்கு தான் கொடுக்கணும்.
ஏங்க இந்தாங்க, இவ்வளவு வசதி வந்ததுக்கா இங்கக்கா இங்க பாருங்க, இவ்வளவு வசதி வந்ததுக்கு அப்புறம் எதுக்குங்க அரளி விதை உங்களுக்கு?
சீக்கிரமா. ஏய் எனக்கு இருக்கு அந்த கையை கொள்றது.
ஆ
ஐயோயோ.
ஏங்க அவர்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேங்க.
அண்ணன்.
நான் சொல்றேன் கேளு, அது காலி சாக்கு வேஸ்ட். போ
அம்மா நிறைய போட்டு தாரம்மா.
போ போ போ.